வாழ்க இந்திய சுதந்திர தினம். போக்கிலென சிரிப்பும் இல்லாது பாதையில் பயன்கள் குறையாது சிறிதளவும் நெஞ்சம் மாறாது ஊட்டும் அன்னை மடி நிலமானது காக்கும் எங்களடி வலுவானது நீண்டு தொடரும் கூடானது வர்ணம் சேர்த்த படைப்பானது ஆடையும் சொல்லும் மாண்பானது வீரமும் செறிவும் உடனானது பாரதம் ஒலிக்கும் பெயர் வாழுது இவ்வுதிரம் உலகு முழுதும் ஆளுது ரெட்டிப்பாய் துடிக்கும் மகிழ்வானது நீங்காது இணையும் குலமானது நீர்வராது சோர்வு நேரில்லாது சிதைவு பஞ்சம் அடங்காத இழப்பு பசி பிடிக்காத தயவு குறையில் வாடாத பொழுது ஒற்றுமையே கீதம் துடிப்பானது ஒன்றாய் சமூகம் பாடுது அனைவருடனும் கலந்து உள்ளபோது குறையாத வளனே ஒளிர்கிறது மாணிக்க குணமே மக்களானது சரித்திர முகமே வேர்களிட்டது வரலாற்று பக்கமும் பெயருள்ளது பக்கங்களும் குறையாதே பதிக்கிறது பெயராய் ஒற்றுமை வாழுது பெரிதாய் இனிதாய் நிமிருது நெஞ்சம் காற்றாய் சுதந்திரமானது இந்தியா குடிகள் இணைந்தது இந்தியா குடிகள் இணைந்தது உள்ளம் புகுந்த விளைச்சலானது பெயர் சொல்லும் மகிழ்வு நிலையானது வாடாத மனம் இருக்க கொண்டாடுது ஒவ்வொரு நாளும் மனமார்ந்து சிந்தனையில் ஓசை இந்தியாவானது சிந்தனையில் ஓசை இந்தியாவானது பேருண்டு பொருளுண்டு பாதையோடு சுமையில்லாத மண்ணிது பாரம் வழிவிடாது வழி தனித்து இதுவென இங்கு இல்லாதது எதுவென வேறெங்கும் வராதது கூற குறையாது தட்டுப்பாடு தட்டுப்பாடு பார்க்காத விழியோடு சந்திப்புகள் அனைத்தும் பெரிது மனதால் நிகழ்வுகள் மாசற்று நினைவால் அறிவு தூசற்று சுதந்திரம் வாழும் இனிது பாரத தேசம் விழாவானது பாரத தேசம் விழாவானது இந்தியா நேசத்தின் வாசமானது இந்தியா நேசத்தின் வாசமானது. கா குல Sakash.